ஒரு காடு தீப்பிடிச்சு எரியுது. அந்த காட்டில் இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளும் வெளியே ஓடுறாங்க. ஒரே ஒரு சிட்டுக்குருவி மட்டும் தன் அழகால பக்கத்துல இருக்கக்கூடிய குளத்திலிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து காட்டுல தெளிக்குது. இப்ப எல்லா மிருகங்களும் சிரிக்கிறாங்க, சிட்டுக்குருவியை கூப்பிடுறாங்க, வந்துடு, உன்னுடைய சின்ன அழகால இத்துணூண்டு தண்ணி எடுத்து இந்த காட்டு தீயை அணைச்சிட முடியுமா, எங்களோட வான்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. இந்த சிட்டுக்குருவி சொல்கிறது, நான் பிறந்தது இந்த காடு, நான் வளர்ந்தது இந்த காடு, நான் இருந்தது இந்த காடு, நான் உண்டது இந்த காடு, என்னால் முடிந்தவரை இந்த காட்டை காப்பாற்ற முயற்சி செய்வேன், இல்லையேல் இந்த காட்டோடு நானும் சேர்ந்து இறப்பேன் அந்த சிட்டுக்குருவி சொல்லுது. இந்த சிட்டுக்குருவியினுடைய மன வலிமையும் விசுவாசத்தையும் பார்த்துவிட்டு அத்தனை மிருகங்களும் தங்களால் முயன்ற அளவிற்கு காட்டு தீயை அணைப்பதற்காக போராடுகின்றன. அத்தனை மிருகங்களும் ஒன்றிணைந்து அந்த தண்ணீரை பீச்சி அடிக்கின்றன. இந்த இயற்கை இதை பார்த்தது, இந்த வானம் இதை பார்த்தது, இந்த மிருகங்களினுடைய ஒற்றுமையை பார்த்தது, இந்த மிருகங்களுடைய விசுவாசத்தை பார்த்தது. வானம் மழையாய் பெய்து அந்த காட்டு தீயை அணைத்ததுன்னு ஜென்ல ஒரு அற்புதமான ஒரு கதை வருங்க. நம் சமூகம் தற்போது எத்தனையோ பிரச்சனைகளில் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த சிட்டுக்குருவிக்கு இருக்கக்கூடிய விசுவாசம், நாம் பிறந்த, நாம் வளர்ந்த, நாம் இருந்த இந்த சமூகத்திற்கு நாம் என்ன செய்ய போகிறோம்?